அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஒரு ஒரு மனிதன் வந்து இந்த மனித உடல் அமைந்தது இறைவனை அடையிறதுக்காகவே அமைஞ்ச உடல் இது மற்ற உடல்கள் எல்லாம் அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் குனிஞ்சு நடக்கும் ஆனால் மனித மட்டும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்திலேயே ஏன் மனித மட்டும் இவனும் ஒரு ஜீவன் தானேன்னா இவனுக்கு மட்டும்தான் மனம்ன்றது ஒன்று இருக்குது மற்ற எல்லாம் உயிர் இருக்குது அப்போ இந்த மனம் இருக்கிறதால எல்லாத்தையும் அடைக்கி ஆள தன்மை இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு அதே நேரத்தில் இறைவன் அடைகிற பக்குவமும் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு இந்த மனித வர்க்கமே இறைவன் அடையிறதுக்காக பிறந்தது அது என்னமோ உலகத்தில் சாதிக்க போகிறேன்னு செய்துன்னு இருக்காங்க அது எப்படியோ தெரியாது ஆனால் என்னை தேடி வரவங்கோ முழுமையான உபதேசங்களை பெற்று இறைவனுடைய அருள் பெறணும் அதுதான் முக்கியம் அதுக்காக தான் இங்கே உபதேசம் கொடுத்துனுக்குறேன் நான் எப்பவும் ஒரு ஊரை பற்றி பேச மாட்டேன் ஒரு மொழியை பற்றி பேச மாட்டேன் உலக மக்களும் தான் பேசுவேன் ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான் எல்லோரும் ஒரு இனம் மனித இனம்தான் ஜாதி மதத்தை நான் பேசுகிறதே கிடையாது எனக்கு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் நான் அந்த ஜாதி மதம் அப்பாற்பட்ட மனிதன் இருக்கிறான் நான் அட பிறந்தது இறைவன் அடையிறதுக்காக ஆனால் உலக வாழ்க்கையில் வந்து துக்கமும் சந்தோஷமும் கலந்து கலந்து வரக்கூடியது இயற்கை இயல்பு ஆனால் இந்த துக்கத்தையும் சந்தோஷத்தையும் தூரம் போட்டுட்டு அமைதியோடு வாழ்வது கடினம் அந்த அமைதியோடு வாழணுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த உலகத்தில் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன் இது முப் நாற்பது வருஷமாக பேசின்னு இருக்கிறேன் இந்த ஆசிரமம் கட்டி பதினேழு வருஷமாக பேசின்னு இருக்கிறேன் இது பல கோடி பேர் பார்த்து பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க பல பேர் வாழ்க்கை மாறி இருக்குதுன்னு அது ஒரு சின்ன சந்தோஷம் ஏன்னா எல்லா சாமியார்களும் இன்றைக்கி படித்தவங்க தான் எல்லா ஆன்மீகவாதியும் படித்தவங்க தான் அவங்க பேசுகிற காலத்தில் நான் படிக்காத நானும் ஒரு இருந்து பேசுகிறேன் அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம் என்னுடைய பேச்சு இந்த உலகம் என்ற ஒரு சந்தோஷம் அதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு பேசின்னு இருக்கிறேன் அது உலக மக்கள் எல்லோரும் புரிஞ்சு நல்வழியில் போங்கோ இறைவனை வழிபடுங்கோ நீங்களும் இறைவனும் தான் நிஜம் மற்றதெல்லாம் கண்ணில் கண்ட காட்சியெல்லாம் பொய்யா போய்டும் அதனால் மனைவி சேர்த்தா கணவன் சாவத்தில் கணவன் செத்தா மனைவி சாதத்தில் தாய் சேர்த்தா புல்ல சாவத்தில் புல்ல சேர்த்தா தாய் சேர்த்தல ஏன்னா எல்லோரும் தனித்தனியாக வந்தோம் தனித்தனியாக போக போகிறோம் ஆனால் இறைவன் மட்டும்தான் நம்ம பிறக்கும் போதே கூடவே பிறந்தான் அதே மாதிரி இறக்கும்போதும் நம்ம கூடவே இருக்க போகிறது இறைவன் தான் அந்த இறைவனை பிடிங்க மன அமைதியோடு வாழுங்கோ அதுவே நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற அறிவுரையாக இருக்கட்டும் நன்றி ஐயா குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் போற்றி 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 அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் ஐயாவுக்கும் ஆத்ம வணக்கம் மனம் மனதினில் ஓடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் தின் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேர அருள் புரிய வேண்டும் ஓம் நம சிவாய சிவாய நமக குருவடி சரணம் திருவடி சரணம் மலரடி சரணம் ஐயா கேள்விங்க கேள்விங்க இப்போ நம்ம ஐயாவுக்கு பல்லக்கில் வச்சு ஊர்வலம் பண்ணிங்கல்லங்க ஐயா பல்லக்கில் ஐயாவை வச்சு ஊர்வலம் பண்ணிங்க ஊர்வலம் பண்ணீங்க மாமல்லா திருவிழா அன்னைக்கு அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த படத்தை படத்தையும் படுத்தாலும் சரி சிலையானாலும் சரி ஊர்வலம் பண்ணுறாங்க இப்போ ஐயாவும் பல்லக்கில் ஊர்வலம் பண்ணிக்கிறார் விளக்கம் என்னங்க ஐயா நல்லா பல்லக்கம் விட்டுட்டேன் கரெக்டாக வந்தீங்க இது ஏன் பண்ணணும் அப்படின்னா இது கோயிலில் கொண்ட விஷயம் இல்லை மகான்கள் எப்படி கொண்டாடப்பட முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் வழக்கமாக வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் ஐயா மகானாவும் ஞானியாகவும் சித்தராகவும் இருக்கார் முன்னூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் எப்படி இருப்பார் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் அவர் தெய்வமாக மாறுறார் புரியுதுலாம் ஐயா வந்து ஒரு பாடலை சொல்லுவார் அதை தான் அன்னைக்கு அன்னைக்கு சிம்பாலிக்காக சொல்லி காமிச்சிட்டோம் என்ன பாடல்னா ஐயா ஒரு பாடலை சொல்லுவார் அப்போ அப்போ காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டாக நம்மை நம்மை நகை நம்மை மறித்து நகைவெறியாக பார்ப்பதன்று நாட்டா நமை மறித்து நகைமுறையே பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்கூளிர காணேமோ நாட்டா இதே யானை மேலே போகும்போதே எதுவும் அது காட்டு மக்கள்லாம் எப்படி இருக்கிறான் ஊடு உள்ள சொகுசாக வாங்கிக்கிறான் காட்டு யானை அப்படி அப்படி பிளிரும் தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அப்போ என்ன பண்ணுவான் ஊரில் இருக்கிறவன் என்னாடி அந்த காட்டு யானை மேலே போய் போறியே உனக்கு எதனா ஆச்சுன்னா என்ன ஆகுறது நம்ம வீட்டில் வரட்டும் அப்படி தான் சொல்லுவாங்க சாமி கொண்டு வரும்போது யாரும் நம்மளை கேட்கல இப்போ போய் ஒரு அரை மணி நேரம் உக்காந்து கதை தட்டுறாங்க ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுற ஏன்னா இப்போ தான் காட்டு யானை மேலே யார் இன்னும் உக்காரல அதுக்கே இவ்வளோ அக்க போகிற அப்போ மகான்கள் எப்படி இருக்காங்கன்னா யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாகசம் காட்டு யானை மேலே எதே இந்த மூச்சையும் இந்த மனசை எப்படி காட்டு யானை மாதிரி தான் அதை ஒரு தான் அவங்க போகிறாங்களாம் அதை போக உக்கல்லாதவங்க ஊரில் உக்காந்துன்னு ஊரில் இதெல்லாம் அனுபவிக்காமல் இவன்பார் சன்னியாசி மாதிரி இவன்பார் பைத்தியகார மாதிரி சிரிப்பாங்களாம் ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்குமா நீ சிரிச்சா சிரிச்சுக்குப்பா காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நமைமறித்து நகை விரியை பார்ப்பதுன்னு அவளாம் சிரிப்பானான் இவனாம் எதுவும் வந்தான் சன்னியாசி மாதிரி வாத்துக்க வந்தான் இந்த உலகத்தில் இதெல்லாம் அனுபவிக்காம இவன் போய் அப்படினா யாராவது கேட்டாங்க பட்டினத்தார் காலத்துலேருந்து அப்படிதான் ஓடிங்க இந்த காலம் இல்லைன்னா அவங்க அக்கா வந்து விசம் வச்சு கொடுப்பாங்களா ஏன்னா பிடிக்கல அவரே செல்வந்தனா வரைக்கும் அந்த உறவுகள்லாம் அவர் எப்படி பார்த்தது ஆகா இவர மாதிரி ஒரு அண்ணன் இல்லை இவர மாதிரி ஒரு செல்வந்தன இல்லைன்னு கொண்டாட அதே உலகம் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எது மலை ஏறிக்கிறாரு இதே காட்டான மலை ஏறிக்கிறாரு அப்ப என்ன பண்ற இந்த ஆளை விசம் வச்சா சாவச்சிடலாம் காட்டான மேலே ஏறி கடை தெருவு போகையிலே நாட்டார் அமை மறித்து நகைவெறிய பருப்பத்தன்றோம் ஆனா அவங்க என்ன நினைப்பாங்களாம் நாட்டார் அமை நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலே ஏறி என் கண்ணம்மா கண் கூலிர காண்பேனும் ஆனா நான் வந்து உன் ஜர்களுக்குலாம் நான் மயிட மாட்டேன் என்னோட நோக்கம் எது ஏன்னா அது மேலே ஏறினா தானே அவங்க தெரியவான் ஊருக்குள்ள வந்து பார்த்தா என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது அந்த காட்டானை மேலே ஏறி நான் அதற்கே கைவசம் பண்ணோம்னா தான் அவன் தெரியவான் யாரு இறைவன் யாருன்னு தெரியும் அப்போ நான் என்ன பண்ணுவேன் இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன் பொண்டாட்டி சொல்லுது புருஷன் சொல்கிறான் பிள்ளைங்க சொல்கிறான் ஊர் சிரிக்குதுன்னு நான் இதுக்கெல்லாம் மதி மயங்க மாட்டேன்டா ஏன்னா நான் இதுக்காக வரல அதுக்காக வந்திருக்கேன் புரியுதுங்களா அந்த காட்டான மேலே ஏறின கதையை தான் பல்லுகளை காட்டு உங்களுக்கு எப்படி காட்டுறதே வாயில சொல்ல முடியும் அவர் காட்டான மேலே ஏறுக்காருன்னு அந்த பல்லுக்கு தான் உங்களை காட்டுச்சு புரியுதுங்களா ஒவ்வொரு ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் ஆயிரம் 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 நான் மறந்தாலும் இந்த மாதிரி யாராவது சீடர்கள் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்ல வைப்பாங்க சரிங்களா அப்போ நமக்கும் எந்த ஒரு நாள் வரணும் காட்டான மேலே நாமும் கவலைப்படாமல் ஏறினா அப்போ என்ன பண்ணா ஊரும் சிரிக்கும் உலகம் சிரிக்கும் ஆனாலும் தடுமாறாமல் நிற்கப்படுங்க ஏன்னா இது பட்டினத்தாரே சோதித்த உலகம் பட்டினத்தார் என்ன பண்ணாரா எல்லாத்தையும் விட்டு போயிட்டார் அவர் என்ன பண்ணார் ஒரு வயது காலத்தில் கைக்கு அப்படி தலைக்கு அப்படி கையை கொடுத்துட்டு சிவனே அங்கே வானத்தை வச்சு பார்த்து பார்த்துக்கிறாராம் ரெண்டு பொம்பளைங்க போகிறாங்க அதில் ஒரு பொம்பளை சொல்கிறாராம் பா இவர் தான்ப்பா வந்து பட்டியலத்தார் துறவு எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துக்கிறாரு அடை பொடி பொடி இவர் எங்கே திறந்தார் கைக்கு பாரு இன்னும் கை வச்சு தலைக்கு வந்து கை வச்சு தூங்குறாரு அப்போ அங்கே ஒரு சொகுசு தேவைப்படுது எல்லாத்தையும் திறந்தவர் கூட இந்த சொகுசாக திறக்க முடியல அப்படின்னு போயிட்டாராம் போயிட்டாங்க ஆனால் பட்டினம் தகர இப்போ குத்துது ஒரு அவங்க சொன்னது உண்மைதானோ அப்படின்னு என்ன பண்ணிட்டாரான் ரெண்டு கையை எடுத்துட்டாரா கை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணாரான் இப்படி பார்த்துங்கிறாராம் போனவங்க திருப்பி அதே ரெண்டு பொம்பளைங்க வராங்களாம் பார்ப்பா அவர் எவ்வளோ பேர் ஞானி சொன்ன உடனே எடுத்துட்டாரே அப்படின்னா அப்போ அதே பொம்பளை சார் அட போடி போடி இவரை போய் ஞானின்றிய ஞானி நான் நான் சொல்கிறது அவர் காதில் வந்துடக்கூடாது நான் சொன்னதுக்காக அவர் மாத்தினார் பத்தியா அப்போ அவர் ஞானி இல்லைப்பா உலகம் சொல்லிக்கினே இருக்கும் இதுதான் முடிவுன்னு என் வாழ்க்கையில் முடிவு பண்ணிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இருக்கக்கூடாது யாராலையும் அதை மாற்றவே கூடாது மகன்களோட வாழ்க்கையில் அவங்க செஞ்சு காட்டுறாங்க இது ஒரு கதை இல்லை நாம் கற்றுக்கக்கூடிய பாடம் இதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான் அதை பண்ணா ஒருத்தன் சொல்லுவான் மாத்தினே போனா சுடுகாடு வரைக்கும் நான் மாற்றி தான் போனோம் இதுதான் என் குருநாதர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் அதை பிரிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை புரியுதுங்களா